நடல மற்ற தேர்தல்ல யாரு ஜெயிப்பா யாரு தோப்பான்னு சொல்ல தெரியல இது யுத்தம் யுத்தத்துல வெற்றி தோல்வியை விட களத்துல யார் நெஞ்ச நிம்பத்தை தைரியமா நின்னாங்கிறது தான் முக்கியம் நான் தைரியமா சொல்வேன் இந்த ஜனநாயக யுத்தத்துல அண்ணா திமுக தொண்டர்கள் தான் நெஞ்ச நிமித்தி நிக்கிறாங்க ஆமாங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க நம்ம முன்னாடி மூணு கூட்டணிகள் இருக்கு ஒரு கூட்டணி மாநிலத்துல ஆளுங்கட்சியா இருக்கிற திமுக கூட்டணி ரெண்டாவது மத்தியில ஆளுங்கட்சியா இருக்கிற பாஜக கூட்டணி இந்த ரெண்டையும் எதிர்த்து எந்த அதிகார பலமும் இல்லாத அதிமுக கூட்டணி அலுங்கட்சி கூட்டணியோட நிலமையை பாருங்க ஐ பெரியசாமின்னு ஒரு அமைச்சர் எவ்வளவு காலம் அரசியல் பயணிச்சிருப்பாரு திண்டுக்கல் தொகுதியில ஓட்டு கெட்டு போனப்ப அவரை ஊருக்குள்ளவே வரக்கூடாதுன்னு ஜனங்க மிரட்டி விரட்டுறாங்க அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் கிட்ட உங்களுக்கு என் ஓட்டு இல்லைன்னு முகத்துக்கு முன்னாடி சொல்றாங்க தென் சென்னை எம்பி உட்பட திமுக வேட்பாளர்கள் எல்லாரையும் ஜனங்க ஓட விடுறாங்க பா சிதம்பரம் எவ்வளோ பெரிய மனுஷன் இன்னைக்கு மக்கள் அவரை கல்லால அடிப்போம்னு சொல்றாங்க எல்லாத்தையும் விட ஈரோட்டு சந்தையில ஒரு சாதாரண காய்கறி கடக்காரமா கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல முடியாம முதலமைச்சரை திக்கி திணறி போனாரு மொத்த ஆளுங்கட்சிக்கும் போற இடமும் தலை தான் திமுகவுக்கு ஓட்டு கெட்டு போற தொண்டர்களுக்கு பொதுமக்கள் சாப்பா விடுறாங்க அட்லீஸ்ட் இவங்களுக்கு சாப்பா விடவாச்சும் ஆள் இருக்கு இன்னொரு ஆளுங்கட்சி இருக்கே பாஜக அவங்களுக்கு அதுக்கு கூட ஆள் இல்லைங்க ராதிகான் ஒரு பெரிய நடிகை பிரச்சாரம் பண்ணும் போது ஜனங்க அதை கூட இந்த ரெண்டு கூட்டமும் இப்படி தலை தலை குனிஞ்சு ஒரு ஒரு கொடி மட்டும் மக்கள் நிமிர்ந்து மாதிரி இருக்கு அண்ணா விரல நீட்டி அந்த கொடிய தூக்கிட்டு ஒற்றை விரலால் ஓக்கியடி போகும் ஒரு கூட்டம் நெஞ்ச நிமித்திட்டு வருது அது எம்ஜிஆரோட கூட்டம் நாமல்லா வாய் நிறைய அம்மான்னு கூப்பிடுற அந்த தெய்வத்தோட கூட்டம் அதிமுக மூணாவது இடத்துக்கு போகும் காணாம போகும்னு பேசினவங்க முகத்துல கரியல்லி பூசிட்டு கள்ளத்துல நாங்க தாண்டானு உறக்க சொல்லிட்டு இருக்கிற அண்ணா திமுக தொண்டர்களோட கூட்டம் மத்த கட்சிக்காரன் என்ன சொல்லி ஓட்டு கேக்குறதுன்னு தெரியாம சொன்னதையே சொல்லிட்டு இருக்கும்போது சொல்லி முடிக்க முடியாத அளவுக்கு நிறைய நல்லது பண்ணுவாங்க நெஞ்ச நிம்மதி தானே வருவாங்க தாலிக்கு தங்கம் கொடுத்தவங்க அம்மா உணவகம் ஆரம்பிச்சு ஏழைகளோட பசிய போக்குனவங்க கரவை மாடு கொடுத்து வாழ்வாதாரத்தை ஒசத்துனவங்க பதினோரு மருத்துவ கல்லூரி கால்நடை பூங்கா குடிமராமத்து பணி மருத்துவ படிப்புல ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடுன்னு நிறைய சொல்லலாம் நாள் முழுக்க சொன்னாலும் ஏதாவது ஒண்ணு விட்டு தான் போ அத்தனை நல்லது பண்ண அந்த கட்சி களத்துல கம்பீரமா நிக்கிறதுலையும் அந்த கட்சியை மக்கள் கொண்டாட்டுறதுலையும் ஆச்சரியப்படுறதுக்கு ஒண்ணும் இல்லைங்க தேர்தல் சொன்னா மட்டும் போதும் அண்ணா திமுக தொண்டை தூங்கிட்டு இருந்தாலும் கோடி தொண்டன் மட்டும் களத்துல இருந்தா கூட தேர்தல் எப்பவும் கலக்கட்டும் கழகத்தை உருவாக்கினது என்னவோ மக்கள் திலகம்தான் ஆனா கழகத்தை துரோகிகள்ட்ட இருந்தும் எதிரிகள் இருந்தும் காப்பாத்தி களத்துல நிக்கிறது ஒரு உண்மையான தொண்டன் கழகத்தோட வளர்ச்சியே ஒவ்வொரு தொண்டனோட மூச்சு முன்னாடியே சொன்ன மாதிரி யுத்தத்துல வெற்றி தோல்வியை விட கள்ளத்துல யாரு துணிச்சலோட நின்னாங்கிறது தான் முக்கியம் ஏன்னா துணிச்சல் தான் வெற்றிய கொடுக்கும் நடக்கிறதெல்லாம் கூட்டி கழிச்சு பார்த்தா இங்க ஜெயிக்கிறதுக்கு தேவையான துணிச்சல் அண்ணா திமுக கரங்கட்டம் மட்டும்தான் தான் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியுது கள்ளத்துல நின்று அசராம அடிச்சு ஆட்டுறது அண்ணா திமுக மட்டும்தான் எனக்கு பின்னாலும் இன்னும் எத்தனை நூற்றாண்டுகள் வந்தாலும் அனைத்தின் அண்ணா திராவிட முன்னேற்ற